வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஐயனார். பாருங்கள், ஃபுல்லாக பூ வச்சிச்சு, கம்பு வைக்க ஆரம்பிக்குது. தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு? இந்த பாருங்க, கம்பு திங்கிற மாதிரியே வந்துருச்சு. குலுங்க பூ வச்சு ஃபுல்லாக கம்பு பாருங்கள் வந்துருச்சு, விளைஞ்சிருச்சு. கம்பெல்லாம் இன்னும் ஒரு மழை பெஞ்சால் ஒரு பத்தே நாளில் அறுவடை ஆகிடுங்க. கம்பு சீக்கிரமாக விளையாத பொருள். மற்ற பொருள்லாம் நாலு மாதம் மூணு மாதம் ஆகும். கம்புலாம் வந்து ஒன்றரை மாதத்துல கம்பு விளைஞ்சிடும். இது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், குலுங்க பூ வச்சு கம்பு கம்பை வச்சிருச்சுங்க. ஆனால் கிளி சத்தம், குருவி சத்தம் தான் கேட்குது. காக்கா, குரங்கு வேறுங்க. என்ன பண்ணலாம் பாருங்கள். விவசாயிகளுக்கு இதாங்க கஷ்டம். எந்த பயிரை வச்சாலும் நஷ்டம். அதை வெளியில் நாங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா நாங்கள் வைக்கிறத பயிரை ரொம்ப இஷ்டம், இஷ்டப்பட்டு வைக்கிறதுனால தான் அதெல்லாம் சொல்லக்கூடாது. எங்கள் வேதனை நாங்களே எங்களுக்குள்ளே அடக்கி வச்சுக்க வேண்டியது தான். இதாங்க விவசாய நிலைமை. பாருங்கள், கம்பு இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் ஃபுல்லாக கம்பு தின்ற மாதிரி ஆகிடுங்க. ஃபுல்லாகவே பூ பூத்து அழகாக காட்சி அளிக்குது பாருங்கள். எவ்வளோ அற்புதமான காட்சி பாருங்கள். ஃபுல்லாக நம்மளை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கிறாங்க பாருங்கள். அதில் கம்பே வந்துச்சு பாருங்கள். நீங்களும் விவசாயம் தான் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு நம்ம சேனலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கம்பு வச்சுக்கிறீங்களா வரைக்கலான்றத பாருங்கள். ஃபுல்லாக தெரியுதா பாருங்கள். ஃபுல்லாக பூ ஒப்பாக வச்சிருச்சு. கிளிகள் சத்தம், குருவிகள் சத்தம். என்ன பண்ணுறத பார்க்கும்.